ஓம் முருகா ஒரு முருகா திருமுருகா அருள் முருகா வரும் முருகா வரம் தரும் முருகா ஓ மன் கண்ணுதனின் செய்ய திருமுருகீல் ஆறு பொடி செய்டிவின் முருகா போர் பெரும் சரவணையில் புத்த திருமுருகா ஒளிமீன்கள் அறுவர் முலை உண்டு வளர் முருகா பார்வதி அழைக்க ஒரு பாந்து சேர் முருகா பன்னிருகை ஆறுமுகம் பகர் கண்ட முருகா பார்ப்புகள் உணவீரர் பக்க முறை முருகா பரமேசர் நெஞ்சில் உரை பாலனின் முருகா கடாவினை அடக்கியூர் முருகா செம்பொருளில் பிரம்மனை திரை செய்த முருகா சங்கர போது முரு தற்பருகா தண்டை கின் பிணி புஞ்சு தாளனே முருகா அங்கனி புலகை வளமாய் வந்த முருகா ஆண்டி வேடம் கொண்ட ஐயனே முருகா தங்குவையாபுரை தலமுத்த முருகா சாடிடும் பனை வென்ற சத்திவேல் முருகா நீ என்ற சொன்ன முருகா அகத்தியற்கு தமிழ் அறிவித்த முருகா அருள்முகம் போராரின் அழகு சேர் முருகா அடியார் கிழங்கிடும் அண்ணலே முருகா திருவிழிகை ஈராலின் செம்மலே முருகா தீவினைகள் போற்றியருள் தெய்வமே முருகா திருந்துங்கனை தந்த தேவனே முருகா தேசிகா ஞானமறை தேடு பொருள் முருகா வேள்முருகா திருமிகும் செந்தில் உரை செல்வனே முருகா அன்ப நிறை ஆதினன் குடியில் வாழ்முருகா அடியார் புகழ்ந்திடும் ஆண்டவா முருகா இன்பமிகும் ஏரக திரைவனே முருகா எண்ணிலா குந்துதோரேறி வாழ்முருகா கொந்தன் திருத்தணிகை போந்தவா முருகா புகழே கழு குண்டு முருகா தங்கிடும் முருகா சாருந்திராலி மலை தண்ணில் வாழ் முருகா அந்தங் கடந்த திரு அருணையின் முருகா அண்டர் வாழ் திருமலையில் ஆனந்த முருகா தந்தனங் போங்குவளர் கத்தி மலை முருகா தகமேவு இந்து தரு சித்தர் மலை முருகா வந்த துன்பம் தீர்ப்பு மயிலையில் முருகா வடபழனி மேரியே வாழ்ந்த முருகா அழகனே சிவகிரி கொற்றவா முருகா போதில் குந்த குடி குமரனே முருகா அழகுறும் தேங்கடத்தையனே முருகா ஆதி கடி தாமத்த மந்தவா முருகா பிழையிலா பேரும் திறங்கிடும் முருகா பேரும் குந்தை மலை பேரை நகர் முருகா அழகனே பல மலைகள் ஆடிடும் முருகா ஆகு பழமுதி சோலை அடைந்தவா முருகா வந்தவா முருகா முருக உய்ய வழி வகுத்தவா முருகா தானவர் முறங்கெட தானை தேர் முருகா தலை வீரனை தான் விட்ட முருகா ஈனர் கர்ப்பம் கண்டெழுந்தவா முருகா இகழ் நாறு கனை வேலை கிரையாக்கும் முருகா ஆனை முக சூரனை அழித்திட்ட முருகா அடல் திங்க முகனுடன் அகழ்விட்ட முருகா தேவலை கொடி கொண்ட சேர்ந்தனே முருகா சிகிதனை மூர்த்தியாய் சேர்ந்தவா முருகா தேவர் போன் மகனது சிறை மீட்ட முருகா ஜெயவாக தூங்குவே தேவகா முருகா மூவரும் புகை கூற முருகல் கொள் முருகா முனிவரோடு தேவர் கொள் முதல்வனே முருகா ஆவல் மிகு இந்திரும் முருகா அன்பருட்டமயமே அளித்தவா முருகா லமெல்லாம் திகழ்ந்தும் முருகா மை கொண்ட கண்வள்ளி மையல் உள்முருகா மாரினை காணவே வனமேகும் முருகா கைதனில் வில்லேந்தும் காணவா முருகா கன்னிப்புற கொடியின் கண்ணில் உழை முருகா ியோடு வாதிட்ட முருகா மங்கை எதிரே தேங்கை மரமாகும் முருகா பூனிடும் கிடவேடம் கொண்டவா முருகா உமரி கை தொற்று வளை கோத்தவா முருகா வேன் கொண்ட தினை மாவும் தின்றவா முருகா தே இழையின் மோகம் திளைத்தவா முருகா ஆனை முகனை துணை அடைந்தவா முருகா ஆறு முக அளித்த வா முருகா ள்ளியை மணங்கொண்ட முருகா பள்ளி தெய்வானை தமேதனே முருகா நான் கண்ட தெய்வமே ஞானவேல் முருகா நம்பிரோஜட்டருள் நல்கிடும் முருகா மேலிலையதற்கும் ஒரு மேலான முருகா வேதமும் காணாதனின் ஜெயனு முருகா உம் கொண்ட குருதுணை முருகா உன்பாத வந்தி வேறும் வில்லை முருகா சண்முகா முருக தாருமிக பரசுகம் தந்திடும் முருக அஞ்சலென் தன் நிபந்தா கொள்ளும் முருகா அருளையும் பொருளையும் அளித்திடும் முருகா தஞ்சமென்றோர்களை தாங்கிடும் முருக தாரணி கழிக்கவர் சாதிக்கும் முருகா மஞ்சு பொழி மாநிலம் வாழியே முருகா மாடவர் கொழும் பாடம் வாழ்கே முருகா ஓம் முருகா ஒரு முருங்கா திருமுருகா அருள்முருகா வரம் தரும் முருகா